வாழ்க்கை நிலையானது இல்லை. ஒவ்வொரு நொடியும் ஒரு பொக்கிஷம். தேவையில்லாத கட்டுப்பாடுகளால் அதை தொலைத்து விடாதீர்கள். சில நேரங்களில் நாம் நமது ஆசைகளையும் கனவுகளையும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று ஒதுக்கி வைக்கிறோம். ஆனால் இந்த கதை உணர்த்துவது போல அந்த பிறகு என்பது வராத ஒரு நாளாக இருக்கலாம். வாழும் ஒவ்வொரு கணத்திலும் முழுமையாக இருங்கள். கதை: 60 வருட பந்தம், சொர்க்கத்தின் வாசல். ஒரு கிராமத்தில் மிகவும் வயதான தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் பெயர்கள் ராமசாமி மற்றும் ரம்யா. இருவரும் தங்கள் 20 வயதில் திருமணம் செய்து கொண்டவர்கள். அப்போது முதல் கடந்த 60 வருடங்களாக பிரிக்க முடியாத நண்பர்களாகவும் வாழ்க்கை துணையாகவும் வாழ்ந்து வந்தனர். அவர்களுடைய வாழ்க்கை எளிமையானது, அமைதியானது. எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் ஆதரவாக வாழ்ந்தனர். அவர்களின் வாழ்வின் இறுதி ஆண்டுகளில் ராமசாமிக்கு நீரிழிவு நோய் வந்தது. அதன் காரணமாக அவர் தனது உணவில் பல கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டியிருந்தது. ரம்யா தனது கணவரின் உடல் நலனில் அக்கறை கொண்டு அவருக்காகவே பத்திய உணவுகளை சமைக்க ஆரம்பித்தாள். ராமசாமிக்கு மிகவும் பிடித்த இனிப்பு வகைகளையும் காரசாரமான உணவுகளையும் முற்றிலுமாக தவிர்த்து வெறும் ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே சமைத்து இருவரும் பகிர்ந்து கொண்டனர். ரம்யா, எனக்கு இந்த இட்லி பிடிக்கவில்லை. எனக்கு அந்த இனிப்பு சுண்டல் சாப்பிட வேண்டும் போல் இருக்கிறது என்று ராமசாமி ஒருமுறை ஏக்கத்துடன் கேட்டார். இல்லைங்க, உங்க உடல் நலன்தான் முக்கியம். இந்த உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு உடல் நலம் கெட்டுவிடும் என்று ரம்யா கண்டிப்புடன் சொன்னாள். ராமசாமி அவளுக்கு பயந்து விருப்பமில்லாமல் அந்த உணவை சாப்பிட்டார். இப்படியே 10 வருடங்கள் ஓடின. ஒரு நாள் இரவு இருவரும் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தபோது ஒரே நேரத்தில் அவர்களின் உயிர் பிரிந்தது. அவர்கள் கண்விழித்து பார்த்தபோது ஒரு புதிய உலகில் இருந்தனர். அதுதான் சொர்க்கம். அங்கு அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான பங்கிலா முன் நின்றிருந்தனர். தங்களுக்கும் இதுதான் வீடு என்று நினைத்து ராமசாமி ஆச்சரியத்துடன் பங்களாவை பார்த்தார். இந்த வீட்டுக்கு வாடகை எவ்வளவு என்று அருகே இருந்த தேவதையை கேட்டார். வாடகை இல்லை, இது இலவசம். இங்கு எல்லாம் இலவசம்தான் என்றது அந்த தேவதை. அருகே ஒரு பெரிய நீச்சல் குளம் இருந்தது. இதில் விளையாட ஏதேனும் கட்டணம் உண்டா என்று மீண்டும் கேட்டார். கட்டணமில்லை, இலவசம். இங்கு நீங்கள் விரும்பியதை விரும்பியபடி செய்யலாம் என்றது தேவதை. பங்களாவின் அருகில் ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் இருந்தது. அதன் உள்ளே உணவுகளை பார்த்த ராமசாமிக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. இங்கே உணவுக்கும் கட்டணம் உண்டா என்று கேட்டார். இல்லை, இங்கும் உணவு இலவசம்தான். நீங்கள் விரும்புவதை எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்று தேவதை பதிலளித்தது. இதை நீங்கள் கூறுவதை கேட்க நன்றாக இருக்கிறது. ஆனால் எனக்கு நீரிழிவு நோய் இருக்கிறது. அதனால் பத்திய உணவுதான் சாப்பிட வேண்டும் என்றார் ராமசாமி. ஐயா, நீங்கள் இங்கு எதைச் சாப்பிட்டாலும் உங்களுக்கு எந்தவித நோயும் வராது. நீங்கள் விரும்பிய அனைத்தையும் நிம்மதியாக சாப்பிடலாம் என்றது தேவதை.
ராமசாமி அதிர்ச்சியடைந்து தனது மனைவியை பார்த்து, அடிப்பாவி, எனக்கு 10 வருடங்களுக்கு முன்பே நீ எனக்கு பிடித்த உணவுகளைச் சாப்பிட அனுமதித்திருந்தால் நான் 10 வருடங்களுக்கு முன்பே இறந்திருப்பேன். அப்போது இங்கேயே வந்திருப்பேன் அல்லவா என்று கூறிச் சிரித்தார். எனக்கு தெரிந்திருந்தால் நான் 10 வருடங்கள் அல்ல, 20 வருடங்களுக்கு முன்னாலேயே வந்திருப்பேன். ஏனென்றால் உங்களுக்காக நானும் பத்திய சாப்பாடுதான் சாப்பிட்டேன் என்று ரம்யா பதிலளித்து இருவரும் பலமாக சிரித்தனர். அவர்களின் சிரிப்பை கேட்டு அங்கிருந்த தேவதைகளும் சிரித்தன. கதையின் வலுவான நீதி. இக்கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், வாழ்க்கை என்பது நிலையானது இல்லை. நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் விலைமதிப்பற்றது. தேவையில்லாத பயங்களாலும் நாமாகவே ஏற்படுத்திக் கொள்ளும் கட்டுப்பாடுகளாலும் மகிழ்ச்சியை தள்ளிப்போடக்கூடாது. உடல்நல கட்டுப்பாடுகள் அவசியம் என்றாலும் அது நமது மன நிம்மதியை பறிக்கக்கூடாது. பயங்களும் தவறான எண்ணங்களும் நமது நல்ல அனுபவங்களை தடுக்க அனுமதிக்கக் கூடாது. வாழ்க்கையில் கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் ஒவ்வொரு மகிழ்ச்சியான தருணத்தையும் உடனே அனுபவிக்க வேண்டும். பிறகு அனுபவிக்கலாம் என்ற எண்ணம் ஒரு நாள் பெரிய வருத்தமாக முடியலாம். வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். அதை மனநிறைவுடனும் முழு மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டும். நம் ஆசைகளையும் தேவைகளையும் அளவுக்கு மீறி ஒத்திப்போடக்கூடாது. இந்த கதை பத்திய உணவு என்ற கட்டுப்பாட்டை கடந்தும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருக்கலாம் என்ற வருத்தத்தை நகைச்சுவையுடன் வெளிப்படுத்துகிறது. இது வாழ்க்கைக்கான ஒரு பாடமாகும்.